Hello friends, welcome to Lakshmi Homely Kitchen.
இன்றைக்கி நம்ம சேனலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஆரஞ்சு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க குறைஞ்ச பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் நமக்கு வேணும். அந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இனி சிக்கனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா முப்பது நிமிஷமாவது ஊற வச்சுக்கணும். சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் நல்லா ஊறட்டும். இப்போ கடாயில் சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா சிக்கன் சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற சிக்கனையும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் பொரிச்ச ஆயில் எடுத்துக்கலாம். இதில் ஒரு வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா ஒரு கொடை மிளகாயை மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதும் கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஃபுட் கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக வெங்காயத்தாள் இல்லைன்னா கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்பவே சுவையான ஆரஞ்சு சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வழக்கமாக செய்கிற சிக்கன் மாதிரி இல்லாமல் இதோட டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.